இது கலவரத்தை உருவாக்குறது யாரு? ஏற்கனவே முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா இருந்த தேவர் போடாவுக்கு பின்னாடி இப்போ வீம்புக்குன்னு ஒரு நாள் இரவோடு இரவா போட வச்சு போலீஸோட வச்சு மறுபடியும் இதெல்லாம் முடிஞ்சு தாயா புள்ளையா பழகக்கூடிய தேவேந்திரரும் தேவரும் இளமனூர்ல தாயா புள்ளையா பழகிக்கிட்டு சண்டை போடுவாங்க, கூடிக்கிடுவாங்க. இங்க உள்ள பிரச்சனையை அவங்க தோட்டத்துல இவங்க களை எடுப்பாங்க, இவங்க தோட்டத்துல அவங்க களை எடுப்பாங்க, இவங்க நெல்லு விதைப்பாங்க, அவங்க கருத இருப்பாங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா சண்டை போடுவாங்க, விட்டுக்குருவாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ள கிராமம்லாம் எந்த பிரச்சனைக்குமே தேவை மாதிரி யாருக்குமே போறது கிடையாது. அந்த இளமனூர் கிராமத்துக்கு வெளியூர்ல இருந்து வந்து நாகநாதபுரம், வெளியூர்ல இருந்து மொச்சி மொச்சி வந்து பொன்னையாபுரம், இந்த ஊர்ல இருந்து வந்து போர்டை வந்து வீம்புக்குன்னு ஊண்டி இருக்காங்க. அதுல வந்து ஒரு நாற்பது பேருக்கு மேல இருக்காங்க. அந்த நாற்பது பேர் மேலையும் வழக்கு தொடுக்கணும். நாங்க இதே மாதிரி இவங்க திரண்ட மாதிரி ஒட்டுமொத்த தேவர் இனமும் நாங்க திரண்டோம்னா தமிழ்நாடு தாங்காது. அறுபத்தி மூணு பேர் மட்டும் தேவர் சமுதாயத்தின் மீது மட்டும் வழக்கு போட்டால் நாங்கள் தேவேந்திர சமுதாயத்தின் மீதும் வழக்கு போட வேண்டும். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக தண்டனையை காவல்துறை கொடுக்க வேண்டும். அதற்காக தேவர் சமுதாயம் மீது மட்டும் குற்றப்பழி சுமத்தி வழக்கு தொடுக்குமே ஆனால் தமிழ்நாடு முழுவதும் முக்குலத்தோரை அழைத்து ஒட்டுமொத்த முக்குலத்து தலைவர்கள் அழைத்து ஆங்காங்கே போராட்டங்கள் எல்லாம் நாங்கள் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.